அரசியல் ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் எதிர் எதிர் திசையில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் பாஜகவை சார்ந்த இன்றைய நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமனும் சந்தித்துக் கொண்டதாக செய்திகள் உலா வருகின்றன. இவர்களின் சந்திப்பு இந்திய பொருளாதாரத்தையும் பங்குச்சந்தையிலும் மிகப்பெரிய வீழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பது போல ஒரு பில்டப் செய்யுது இந்த ஊடகம். இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சா என்ன, சந்திக்கலன்னா என்ன? நிர்மலா சீதாராமனும் சீமானும் சந்திச்சுட்டாங்க, அவங்க அரசியல் ரீதியாக நிறைய விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு 2 நாளா ஊடகம் ஃபுல்லா செய்திகள் வந்துட்டு இருக்கு. சீமான் ஏதோ வேற ஒரு துறையில் இருக்கிற மாதிரியும் அம்மையார் நிர்மலா சீதாராமன் வேற ஏதோ துறையில் இருக்கிற மாதிரியும் இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சிட்டதுனால ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சி ஏற்படுவது போலதான் இந்த ஊடகம் 2 நாளா பில்டப் பண்ணிட்டே இருக்கு. பலரும் அறியாத விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோட நெருங்கி பழகுறவங்களுக்கும் அந்த கட்சி நிர்வாகிகளுக்கும் நல்லாவே தெரியும், திரு சீமான் அவர்கள் வந்து பாஜகவால் ரொம்ப நேசிக்கப்படக்கூடிய ஒரு நபர். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட கொள்கை எதிரி திமுகன்றதை யாராலையும் மறுக்க முடியாது. அப்படியே அந்த திமுகவை கடுமையாக எதிர்த்து போராடக்கூடிய ஒரு இடத்துல தான் திரு சீமான் இருக்காரு. அவர் ஆரம்ப கட்ட காலத்திலிருந்து அதிமுக அட்டாக் பண்றாரோ இல்லையோ, ஆனால் திமுகவை கடுமையாக வசைப்பாடுவார். இது யாரும் அறிந்த விஷயம்தான். அதனால திரு சீமான் அவர்களை 2024 தேர்தலிலேயே எப்படியாவது நம்ம கூட்டணிக்குள்ள இழுக்கணும் அப்படின்னு பல்வேறு முயற்சிகள் நடந்தது. பாஜக ஆதரவாக பேசக்கூடிய பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமி கூட மோடியோட கால்குலேஷனே வேற, அவர் வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா பவர்ஃபுல்லா ஒரு பர்சன் யார் டிஎம்கே எதிர்த்து பேசுறாங்களோ அவங்க தான் அரசியலுக்கு இருக்கணும் அப்படின்னு அவர் விரும்புறாரு. அப்படிப்பட்ட பர்சன்ஸை தன்னோட கூட்டணிக்கு இழுக்கணும்னு முயற்சி பண்ணாங்க 2024. நமக்கு தெரிந்த தகவலின்படி 2024 பாராளுமன்ற தேர்தலில் திரு சீமான் அவர்களுக்கு 20லிருந்து 25 சீட் வரைக்கும் நாங்கள் ஒதுக்குறோம், நீங்களே லீட் பண்ணுங்க, ஆனால் எங்க கூட அலைன்ஸ் வாங்கன்னு பேசப்பட்டது. இதை திரு சீமான் அவர்களும் ஒரு சில நாட்களுக்கு பிறகு தேர்தலெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரே அதை வெளிப்படையாக பேசினாரு. ஐயா மோடியின் மூலியமா நிறைய பேர் என்கிட்ட வந்து தூது விட்டாங்க, என்கிட்ட பேசினாங்க. ஆனால் நான் சொல்லிட்டேன், நாகரிகம் கருதி நான் என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு எனக்கும் கொள்கை முரண் இருக்கு, கூட்டணியா சரி வராது, அதனால நான் மக்கள் மத்தியில் தெளிவாக அறிவிச்சிருக்கேன், இந்த 4 கட்சியோட எப்பயுமே கூட்டணி கிடையாது அப்படின்னு அவர் நான் அதை மறுத்துட்டேன்னு சொன்னார். அதே தான் திரும்பவும் ரவீந்திரன் துரைசாமி பல பேட்டிகளை சொல்லியிருக்காரு. மோடி வந்து சீமானை ரொம்ப விரும்புறாரு, அவர் தான் வந்து தங்களோட அலைன்ஸ்குள்ள இருக்கணும், அந்த முயற்சியான தோல்வியில போய் முடிஞ்சிட்டுன்றதையும் அவர் கன்ஃபார்ம் பண்ணாரு. அதிமுகவும் பிளவுபட்டிருக்கு, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பர்சன் எதிர்க்கிறதுக்கு இல்லை, அதனால நம்ம சீமானை வந்து லீடா கொண்டு போகலாம் அப்படின்னு நினைச்சு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போயும் அந்த முயற்சி தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. இது வந்து பல விஷயங்கள் கசிந்திருக்கு, கசியாமலும் இருந்திருக்கு. எப்படியாவது 2025 டிசம்பருக்குள்ள சீமானை வந்து இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும், அவரை வந்து நம்ம முதல்வர் வேட்பாளராக நிறுத்தணும் அப்படின்னு அவங்க ஒரு கால்குலேஷன் போடுறாங்க. திரு ரவீந்திரன் துரைசாமி சமீபத்தில் பேசின பேட்டியில் கூட என்ன சொன்னார் அப்படின்னா, ஊடகவியலாளர் கேட்கிறாரு, சார் மோடியோட சாய்ஸ் யாரா இருக்கும், அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டா, இல்ல இபிஎஸ்ஆ, இல்ல ஓபிஎஸ்ஆ, இல்ல டிடிவி தினகரனா, யாரை நிறுத்துவாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, நான் சொல்றதை நீங்க நம்ப மாட்டீங்க, ஏத்துக்க மாட்டீங்க, அவரோட சாய்ஸே வேறையா இருக்கு, அவர் வந்து சீமானை வந்து சிஎம் கேண்டிடேட்டா நிறுத்தணும்னு நினைக்கிறாரு, ஆனா அதுக்கு எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்கும்னு எனக்கு தெரியல, ஏன்னா சகோதரர் சீமான் வந்து அதுக்கு ஒத்து வர மாட்டாரு அப்படின்னு சொன்னாரு. எதனால வந்து இவ்வளவு பேர் இருக்கும்போது சீமானை இவங்க முன்னிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் தனியாகவே நின்று நின்று ஒரு பர்சன் வந்து இவ்வளோ ஒரு 8% வந்து ஒரு தனி பெரும் கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்காங்க அப்படின்னா இதுவே முதல் முறை. இதை யாராலையும் மறுக்க முடியாது. அப்போ அப்பேற்பட்ட நாம் தமிழர் கட்சி சொன்ன கொள்கையிலேருந்து இன்று வரை தடம் மாறாமல் இருக்கு திமுக எதிர்ப்பு அப்படின்றதுல. மற்ற விஷயங்கள் கூட அவங்க 1000 பேசி மாற்றி மாற்றி பேசியிருக்காங்க. ஆனால் திமுக எதிர்ப்பு அப்படின்றதுல சீமான் வந்து உறுதியான நிலைப்பாட்டில் இருக்காரு. திமுகவுக்கு பயப்படாம ஸ்ட்ராங்காக பேசக்கூடிய ஒரு நபர் தான் நமக்கு வேணும். ஏன்னா திரு எடப்பாடி அவர்கள் மேலேயும் சரி, திரு ஓபிஎஸ் அவர்கள் மேலேயும் சரி பல்வேறு வழக்குகள் இருக்கு. அப்போ என்ன ஆயிருது அப்படின்னா ஒரு சில இடத்துல அவங்க காம்ப்ரமைஸ் ஆகி போறாங்களோ அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. ஆனால் சீமான் வந்து பல நாட்கள் சொல்லியிருக்காரு, என் வீட்டில் கூட நீங்கள் ரைடு போடலாம், என்னை வந்து நீங்கள் என்னனாலும் சோதனை பண்ணலாம், நான் நேர்மையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. அப்போ இப்பேற்பட்ட ஒரு பர்சனை வந்து நம்ம முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கணும், சந்திச்சோம் அப்படின்னா உறுதியான முறையில் நம்ம திமுகவை வீழ்த்திடலாம் அப்படின்னு மோடி கால்குலேட் பண்றாரு. ஆனால் இதுக்கு சீமான் வந்து ஒருபோதும் ஒத்து போக மாட்டார் அப்படின்றதான் மக்களின் பார்வையாகவும் அந்த கட்சி நிர்வாகிகளும் பேசிக்கிறாங்க. சீமான் வந்து ஒரு தனி பெரும் கட்சியா தன்னோட உழைப்பாலையும் தன்னுடைய பேச்சாலையும் 8% ஓட்டு வாங்கி எனக்கு தனியாக நின்றுட்டு இருக்காரு. அவர் போய் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறதுக்கு தார்மீக உரிமை இருக்கு. அவர்னு மட்டும் இல்ல, அரசியல்ல இல்லாத ஒரு சாதாரண கடைக்கோடி மனிதன் கூட நிதியமைச்சர் சந்திக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா அவங்க சந்திக்கிறாங்களா இல்லையான்றது அவங்களோட விருப்பம். ஆனா இதை வந்து சீமான் வந்து ஏதோ மிகப்பெரிய ஒரு பக்கத்து நாட்டில் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு நபரை போய் சந்திச்சுட்டு வந்த மாதிரி சீமான் சந்திச்சுட்டாரு, என்ன நடந்தது, அரசியல் பேச்சு போச்சா அப்படி இப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சீமான் அண்ணன் வந்து பொதுவாக ஊடகத்துக்கும் சரி யூடியூப்புக்கும் சரி கண்டென்ட் அள்ளி கொடுத்துட்டே இருப்பாரு. அவர்கிட்ட போய் மைக்கு நீட்டி கேட்குறாங்க, சார் நீங்கள் நிர்மலா சீதாராமனை சந்திச்சுட்டு தான் ஒரு தகவல் இருக்கு, இதை பற்றி உங்க கருத்து என்ன? அவர் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு, நான் எதுக்கும் பயந்தவன் கிடையாது, நான் யாருக்கும் பயந்தவன் கிடையாது, ஒருவேளை நான் சந்திச்சா சந்திச்சேன்னு சொல்லுவேன், எனக்கு என்னங்க பயம் இருக்கு, நீங்களா பேசுறதுக்கு உங்க பொருளைக்கும் யூகத்துக்கும் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனாலும் கூட எல்லா மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸ் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, சீமான் சந்திச்சுட்டாரு, இத்தனை கூட்டணி பேசிட்டாங்க, இத்தனை சீட்டை உங்களுக்கு ஒதுக்கப்படுது, இந்த அமைச்சர்கள் இடம் பெறுவார் இப்படின்னு கற்பனைகள் அள்ளி வீசிட்டு இருக்கு. நம்ம ஊடகத்துக்கு மீண்டும் மீண்டும் பல நாள் சொல்லிட்டு இருக்கோம், சொல்லி சொல்லி நம்ம டயர்டு தான் ஆகுறோம். நாட்டில் மக்களோட பிரச்சனை எவ்வளவோ இருக்கு, மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இல்லாத பல கிராமங்கள் இருக்கு, பல ஊர்கள் இருக்கு. அதையெல்லாம் எடுத்து வெளியே வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதை விட்டுட்டு யார் லைம்லைட்ல இருப்பாங்க, யாரை பத்தி பேசினா டிஆர்பி ஏறும் அப்படின்னு சொல்லி இல்லாத ஒரு விஷயத்தை பூதாகரமா பேசுறது ஊடகத்துக்கு வாடிக்கையா இருக்கு. எனவே ஊடகம் வந்து ஒரு நடுநிலையா நடந்துக்குது. சொல்லிப்பாங்க, நாங்கள் நடுநிலையா இருப்போம், உண்மையை பேசுவோம், உறக்க பேசுவோம், உடனுக்குடன் பேசுவோம் அப்படின்னு. ஆனால் அப்படி நடக்குதான்னு கேட்டால் ரொம்ப வருத்தத்தோட சொல்றோம், ஊடகம் இன்னைக்கு அந்த மாதிரி இருக்குதுல, ஒரு கம்ப்ளீட் கமர்ஷியல் ஃபேக்டருக்குள்ள போயிருச்சு. இப்போ சீமானும் நிர்மலா சீதாராமனும் சந்திச்சாங்கன்னு வச்சுப்போம், அவர் சந்திக்கலன்னு மறுத்துட்டாரு. ஒருவேளை சந்திச்சுட்டாங்க அப்படின்னா என்ன ஆயிர போது, நாளைக்கே பெட்ரோல் விலை 50 ரூபாய்க்கு வந்துருமா? இல்லை வந்து ரேஷன் கடையில் வந்து பொருட்கள் எல்லாம் இன்னும் பயங்கர குவாலிட்டியாக கொடுத்துருவாங்களா? இல்லை வந்து மக்களுக்கு இலவசமான தூய குடிநீர் கிடைச்சிருமா? எல்லா கடைக்கோடி மனிதனுக்கும் கல்வி கிடைச்சிருமா? மின்சாரம் கிடைச்சிருமா? எதுவுமே கிடையாது. அன்னைக்கு நாளுக்கு ஒரு நியூஸ், ஒரு கண்டென்ட் தான் அது. எனவே ஊடகம் வந்து தர்மத்தின் வழியில் ஒரு நேர்மையான செய்திகளை எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பு, நமது எதிர்பார்ப்பு. நன்றி.